ஹலோ வீவர்ஸ், பதினெட்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த பங்குனி மாதத்துல மீன ராசியில ராகுவோடு சூரியனும் சேர்ந்து கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சில முக்கியமான திருப்பங்களை அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போகிறார். எனவே இந்த ஒரு திருப்பங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் புதிதாக ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்பாக கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை மறக்காம லைக் பண்ணிடுங்க. அதே போல கன்னிராசி நேயர்களாகிய இருந்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக பெருமாளுடைய ஆசியின் மூலமாக வரப்போகின்ற பங்குனி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக கன்னிராசி நேயர்களுக்கு அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே கடந்த சில இரண்டு மூன்று மாத காலமாகவே கன்னிராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் தான் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. குடும்பத்திலையும் நிலைமையானது சாதகமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. கணவன் மனைவி உறவுக்கு இடையேவும் பார்த்தீங்கன்னா எந்தவித சிக்கல்களும் இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே போல ஆரோக்கிய ரீதியாக அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே பெரிதளவுக்கு, அதாவது மன ரீதியான குழப்பங்களையும் அதன் மூலமாக மன சங்கடத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய சில விளைவுகளானது நடக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலுமே கன்னிராசி நேயர்களுடைய மனதுல ஒரு ஆசையானது இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆசைகள் இந்த மாதமாவது நிறைவேறுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்கத்தோடு தான் கன்னிராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாகிய நீங்களும் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய எந்த ஆசை இந்த மாதத்துல நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரமானது ஓரளவுக்கு சாதகமற்ற நிலையை குறிக்கக்கூடிய வகையில கன்னிராசிக்கு இருக்குங்க. இருப்பினுமே கடுமையான முயற்சிகள் மற்றும் பின்வாங்காமல் இருப்பது, புதிதாக எதையும் முயற்சி செய்யாமல் இருப்பது அடுத்து வரக்கூடிய மாதத்துல கன்னிராசிக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தரக்கூடிய வகையில அமைய போகுதுங்க. அதாவது கன்னிராசி நேயர்களுக்கு பங்குனி மாதம் கிரகங்களுடைய நிலையை வைத்து கணிக்கும் போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான கும்ப ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறது. அதே போலதாங்க மூன்று கிரகங்கள், அதாவது திருமணம், கூட்டு தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் வீட்டுல சஞ்சாரம் செய்கிறது. எனவே தான் ராசிக்கு எட்டாம் வீடான அஷ்டமஸ்தான குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்ய போகிறார். எனவேதான் கன்னி ராசிக்கு பங்குனி மாதம் முழுவதுமே திருமணம் மற்றும் கூட்டு தொழில் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஏழாம் வீடான மீன ராசியில சூரியன் மற்றும் ராகுவுடைய சேர்க்கையானது நடக்குதுங்க. ஸோ இந்த மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமற்ற நிலையை குறிக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மேலும் கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலையானது மாறி கும்பராசிக்கு செல்ல போகிறார். அதாவது கும்பராசியில ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார் இல்லையா? சோ சனியுடன் செவ்வாயும் சேர்ந்து பங்குனி மாதம் முழுவதுமே நமக்கு சஞ்சாரம் செய்ய போகிறது. சோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கும்போது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே பார்த்தீங்கன்னா எதிரி கிரகங்கள். இது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எனவே தான் இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீடான எதிரி, கடன் மற்றும் நோய் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல தான் சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையானது நடைபெறுது. எனவே தான் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துடைய அதிபதியாக வருவதாலேயும் விபரீத ராஜயோகமானது ஏற்பட போகிறது. இருப்பினுமே சகோதரர்களுக்கு இடையே பிரச்சனைகளும் பிரிவினைகளும் உண்டாகலாம் என்பதால சகோதரர்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையானது திடீரென்று பண முடக்கத்தை ஏற்படுத்தி ஒரு கடனை அடைப்பதற்கு உள்ளாகவே இன்னொரு கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலையை உண்டாக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பண விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. எவ்வளவு நமக்கு வருமானம் வருது, எவ்வளவு நம்ம சேமித்து வைக்கணும், எவ்வளவு ரூபாவை செலவு பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிச்சிட்டு நீங்கள் செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. தேவைக்கு செலவு பண்ணுங்க, அனாவசியமான செலவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. உத்தியோகம் மற்றும் தொழில் வாழ்க்கையில திடீரென்று மாற்றங்கள் ஏற்படலாங்க. இந்த மாதம் எந்த மாற்றம் இயல்பாக ஏற்பட்டாலுமே அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வரார் இல்லையா? நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்த நிலையை குறிக்கும் இல்லையா? மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்துடைய மத்தியில வலிமை இழந்த புதன் பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல இருக்காரு. சோ கன்னிராசியுடைய அதிபதியான புதன் பகவான் நீச்சமடைந்து இருப்பதும் வக்ரமாவதும் நல்லது கிடையாதுங்க. எனவேதான் கன்னிராசிக்கு தொழில் அதிபதியும் புதன் தான். எனவே பல விஷயங்கள்ல குழப்பத்தையும் தடைகளையும் எதிர்கொள்ள நேரிடலாம். திடீரென்று எதிர்பாராத புதிய புதிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்ல சிக்கிக்கொள்வீர்கள். இருப்பினுமே ஒரு சில நேரங்கள்ல நல்ல காரியங்கள் நடைபெறும். இதன் மூலமாக நம்பிக்கையை தளர விடாமல் இருங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலுமே கூட அதை தெளிவுபடுத்தி கொள்வதற்கும் குடும்பத்துல மூத்தவர்கள் இல்லைன்னா பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு பின்பற்றுவதும் சில பிரச்சனைகள் ஏற்படாமல் உங்களை நீங்க தற்காத்து கொள்ளலாங்க. மேலும் கன்னிராசிக்கு குடும்பம், வருமானம் மற்றும் பாக்கிய கிரகமான சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைய இருக்காரு. ஸோ மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா வலிமை இழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகுங்க. பங்குனி மாதத்துடைய மத்திய பகுதி வரைக்கும், அதாவது மார்ச் இறுதி வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், சங்கடங்கள் மற்றும் கடன் ம எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. அதே போல தாங்க பார்த்தீங்கன்னா அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய நிலையானது ஏற்படுங்க. சொந்தங்களால் நன்மையும், உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றமும், தொழிலில் மிகப்பெரிய லாபம் மற்றும் வளர்ச்சி, ஆடை ஆபரண சேர்க்கை, வசதி வாய்ப்பு பெருகுதல் என்று சுக்கிரன் பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை அடியோடு மாறக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது பங்குனி மாதத்துடைய முதல் பதினைந்து நாட்கள்ல சில இக்கட்டமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலுமே மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது பங்குனி மாதத்துடைய கடைசி பதினைந்து நாட்கள் சுக்கிரனுடைய அமைப்பின் மூலமாக நீங்க எதிர்பார்க்காத வகையிலான லாபத்தை பெறலாங்க. தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற தொழில் ரீதியான முடக்க நிலைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா சரி செய்யுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போது நம்ம தொழிலில் நம்ம எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல அப்படின்னு சோர்ந்து போயிடாதீங்க. இப்போது நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்புக்கேற்ப லாபத்தை மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு நீங்கள் சாதகமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதற்காக சேர்த்து இப்போதுல இருந்து உழைச்சிட்டு வாங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது நிச்சயமாக கிடைக்குங்க. சூரிய பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகும் போது தான் பங்குனி மாதம் தோன்றுது இல்லையா? இந்த ஆண்டு முழுவதுமே மீனராசியில தான் ராகு சஞ்சாரம் செய்து வருகிறார். எனவே ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது மீனராசியில உங்களுடைய ராசிக்கு திருமணம் மற்றும் கூட்டுத்தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் தான் நடக்குது. அதாவது சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை எப்படி வந்து எதிரி கிரகம் முரண்பாடு அப்படின்னு சொல்றோமோ அதே போலதான் சூரியன் மற்றும் ராகுவுடைய சேர்க்கையும் முரண்பாடான அசுப விதமான பலன்களை கொடுக்குங்க. அதாவது அசுப சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி ராசிக்கு விரயஸ்தானத்துடைய அதிபதியான சூரியன் களத்திர ஸ்தானத்துல அமர்ந்து இருப்பது குடும்பத்துல திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து உங்களுடைய துணைக்காக கொஞ்சம் இருந்துக்கோங்க. இதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். திருமண முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தால் அதை இந்த மாதம் செய்ய வேண்டாங்க. இந்த பங்குனி மாதம் முழி முடியும் வரைக்குமே கொஞ்சம் நிதானமாக இருந்து சித்திரையில மீண்டும் தொடங்குங்க, நல்லது நடக்கும். குடும்பத்துல குறிப்பாக கணவன் இல்லைன்னா மனைவி நீங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களிலுமே ஏதேனும் ஒரு குறை கண்டுபிடிக்கக்கூடிய சூழலானது ஏற்படுங்க. விட்டு கொடுத்து செல்வது உங்களுடைய உறவுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. கணவன் இல்லைன்னா மனைவி தரப்புல பார்ட்னர்ஷிப் தொழிலில் பல விதமான செலவுகளானது ஏற்படலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்லையும், அதாவது கணவன் மனைவி பார்ட்னர்ஷிப்பாக ஏதாவது தொழில் பண்ணக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்துக்கோங்க.
மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துடைய முதல் பாதி கொஞ்சம் சிரமங்களை கொடுத்தாலுமே அந்த சிரமங்களையும் பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய வகையில் சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ எதற்கும் கவலைப்படாமல் தொடர்ந்து உழைச்சிட்டு வாங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல மாற்றமானது கிடைக்க கொடுங்க. அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா விநாயகர். எனவே ஸோ விநாயகருக்கு உரிய சதுர்த்தி நாட்களில் நீங்கள் விநாயகரை சிறப்பாக வழிபாடு செய்துக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தினந்தோறுமே நீங்கள் முழு முதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய விநாயகரை பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. நீங்கள் தொடங்கக்கூடிய செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தருங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் இந்த மாதத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரே கலர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.